வணக்கம் நண்பர்களே, இந்த ஒரு வீடியோவில் ரோட்டோரமாக குழி தோண்டும் போது டேமேஜான கேபிளை எப்படி முறையாக ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறது தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து எலக்ட்ரிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரோட்டோரத்தில் ரெயின் வாட்டர் போகிறதுக்காண்டி ஜேசிபியை யூஸ் பண்ணி ரெயின் வாட்டர் ட்ரெஞ்சுக்கு எஸ்கவேஷன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கீழே போயிட்டு இருந்த twenty five square mm four core cable வந்து எங்கே போகிறதுன்னு தெரியாமல் வந்து பஞ்சர் ஆகிட்டு அதை ரெடி பண்ண வேண்டியது இருந்து அதை எப்படி ரெடி பண்ணுறோன்ட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு நமக்கு தேவையானது பார்த்திங்கன்னா ஒரு joint lug twenty five square எம்எம்க்கு joint luck நாலு நம்பர் வாங்கிக்கிங்க. அப்புறமா இன்சுலேஷன் டேப்பு ஒரு நாலு ரோல் வாங்கிக்கிங்க. அப்புறமா வாட்டர் ப்ரூஃபிங் டேப்பு அது இருந்தாலே போதும், நம்ம வந்து இதை ரெடி பண்ணிட முடியும். இப்போ கேபிளோட ஆர்மர் வந்து அதாவது அவுட்ரு ஸ்லீவை வந்து கட் பண்ணிக்கிங்க. அதை கட் பண்ணும்போது உள்ளால வரக்கூடிய ஆர்மரை வந்து ஜஸ்ட்டு கொஞ்சம் பஞ்சர் ஆகிற மாதிரி ஹாக்ஸா ஃப்ரேமால் கட் பண்ணிக்கிங்க. எதுக்கு அந்த ஆர்மரில் கொஞ்சம் பஞ்சர் ஆகிற மாதிரி கட் பண்ண சொல்கிறேன்னா அப்போ தான் அந்த ஆர்மரை ரிமூவ் பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதை கட் பண்ணி முடிச்சுட்டு நைஃபை யூஸ் பண்ணி இந்த மாதிரி அவுட்டரில் இருக்க ஸ்லீவை வந்து ரிமூவ் பண்ணிக்கிங்க. இந்த cable பார்த்திங்கன்னா ரொம்பவே குவாலிட்டியான cable இல்லை, பாலி கேபிள் மாதிரி உள்ள கேபிள்னால் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். இது வந்து லோக்கல் பிராண்டு cable தான், அதனால் அந்தளவு ஹார்டாகவே இல்லை, அதான் ஈஸியாக டேமேஜ் ஆகிட்டு. அதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம அவுட்ரு ஸ்லீவையும் ஆர்மரோடு சேர்த்து கொஞ்சம் கட் பண்ண சொன்னது இதுக்கு தான். இதை இப்படி பெண்ட் பண்ணி இந்த மாதிரி டூ த்ரீ டைம்ஸ் பெண்ட் பண்ணிங்கன்னா அந்த ஆர்மர் வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். அதை எடுத்துக்கோங்க. லோக்கல் கேபிளுங்கிறது பாருங்கள், அதில் எவ்வளோ ஆயில் இருக்குன்ட்டு. குவாலிட்டியான கேபிள்னால் இந்த மாதிரி இருக்காது. அப்புறம் ஆர்மர்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த எட்ஜில் வந்து டேப் அடிச்சிக்கிங்க. அந்த டேப் அடிக்கும்போது ஆர்மர் ஏதாவது கேபிளை வந்து பஞ்சர் ஆகாமல் இருக்கணும். அதை இன்கேஸ் உள்ளால பஞ்சர் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா அவுட்டரில் தட்டி பெண்ட் பண்ணி விட்டு இன்சுலேஷன் டேப் அடிச்சிக்கிங்க. அப்புறமா ஜாயின் பண்ணும்போது செக் பண்ணிக்கிங்க. ஜாயின் பண்ணுறது வந்து ஒவ்வொரு ஜாயிண்ட்டும் பக்கத்தில் பக்கத்தில் வர்ற மாதிரி இருக்கக்கூடாது. ஒவ்வொரு ஜாயிண்ட்டும் வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்கிற மாதிரி வச்சு கேபிளை கட் பண்ணி பிளான் பண்ணி பண்ணணும். இப்போது அந்த joint லக்கு வந்து ஒரு ஆஃப் வந்து இந்த கேபிளோட ஒரு எண்டில் போகணும், அப்புறமா இன்னொரு ஆஃப் வந்து கேபிளோட அந்த எண்டு, ரெண்டுலேயும் யூனிஃபார்மாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி நைஃபை வச்சு கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு ட்விஸ்ட்டு பண்ணாமல் அப்படி கரெக்டாக பண்ணிக்கணும். இதே மாதிரி உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கிங்க. உள்ளே இன்சர்ட் பண்ணிட்டு கிரிம்மிங் டூல் எடுத்து அந்த டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்கொயர் எம்எம்மோட க்ரிம்மிங் பாயிண்ட்டை வச்சுட்டு இந்த மாதிரி கரெக்டாக ஒரு ஆள் இந்த பக்கம் ஒரு ஆள் இந்த பக்கம் புஷ் பண்ணி பிடிச்சிக்கணும். எதுக்குன்னா லூஸ் ஆகக்கூடாது. அப்படி டைட்டாக வச்சுட்டு இந்த மாதிரி கிரிம்மிங் அடித்து அதுக்கு மேலே இன்சுலேஷன் டேப்பு, அப்புறமா எம்மா வாட்டர் ப்ரூஃபிங் டேப்பு அடித்து க்ளோஸ் பண்ணணும். இந்த மாதிரி அடிச்சுட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சாலிடாக நல்லபடியாக வந்திருக்கு. அதுக்கு மேலே இன்சுலேஷன் டேப் அடிச்சிடணும். ஒரு ரெண்டு ரெண்டு ரவுண்டு அடிச்சிக்கிங்க. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா water proofing tape water proofing டேப்பும் நல்லா அடிச்சுக்கிங்க. டேப் அடிக்கிறதில் வந்து எதுவும் கஞ்சத்தனம் பார்த்திடாதீங்க. ஏன்னா லாஸ்ட்டில் வந்து இது வந்து அண்டர் கிரவுண்டு cable கீழே இருக்கிறது. இன்கேஸு ஒன்ஸு தான் பண்ண முடியும். அதுக்கப்புறம் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம்னா ப ஃபால்ட்டை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் பண்ணும்போது கிளியராக பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி வாட்டர் ப்ரூஃபிங் டேப்பும் அடித்து முடிச்சாச்சு. அதுக்கு மேலே ஒரு ரவுண்டு இன்சுலேஷன் டேப் அடிச்சுக்கிங்க. இப்போ த்ரீ லேயர் ப்ரொடெக்ஷன் என்ன மாதிரி ஆகியாச்சு. இதே மாதிரி பார்த்திங்கன்னா மீதி இருக்க த்ரீ கோருக்கும் பண்ணணும். ப்ளூ cable முடிஞ்சு எனி எல்லோ ரெட்டு பிளாக்கு அப்படின்னு நான் ஃபோர் கோருக்கும் பண்ணிட்டோம்னா ஃபைனலாக வந்து ஃபைனலாக ஒரு வாட்டர் ப்ரூஃபிங் டேப் அடித்து அதுக்கு மேலே வந்து ஒரு இன்சுலேஷன் டேப் அடித்து க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ joint அங்கே வந்துச்சுன்னா அடுத்த joint வந்து அந்த கேபிளில் வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸில் தள்ளி வர்றது மாதிரி இந்த மாதிரி வச்சு எடுக்கணும். இதே மாதிரி தான் எல்லா கேபிளுக்கும் பண்ணணும். இப்போ அங்கே கட் பண்ணி எடுத்தாச்சு. இதே மாதிரி எல்லோ கலரையும் கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு இதே மாதிரி இதுக்கும் க்ரிம்மிங் டூலை யூஸ் பண்ணிவிட்டு க்ரிம்மிங் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி மிஸ் ஆகாமல் கரெக்டாக வச்சு பண்ணிவிடுங்க. பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். அதாவது இந்த எண்டில் ஒரு ஆளும் அந்த எண்டில் ஒரு ஆளும் கேபிளை வந்து டைட்டாக புஷ் பண்ணி பிடிச்சிக்கணும், லூஸ் ஆகாத மாதிரி. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா வந்து கரெக்டான இதாக வந்துடும். பார்த்திங்கன்னா இப்போது சூப்பராக வந்துச்சு. இழுத்தாலாம் பார்த்திங்கன்னா ரிமூவ் ஆகி வராது, அவ்வளோ டைட்டாக இருக்குது. இப்போ இதுக்கு மேலே அதே மாதிரி நம்ம ப்ளூ கலர் cable பண்ண மாதிரி தான் இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு லேயர் இன்சுலேஷன் டேப்பு, அதுக்கு மேலே வாட்டர் ப்ரூஃபிங் டேப்பு, அதுக்கு மேலே இன்சுலேஷன் டேப் பண்ணிக்கிங்க. இதே மாதிரி ஃபோர் கோரையும் வந்து நம்ம முடிச்சிடலாம். ரெண்டு கோர் முடிஞ்சிச்சு. பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு கேபிளும் அதாவது பேலன்ஸாக இருக்க மாதிரி வச்சு பண்ணணும். அதாவது பெண்ட் ஆகி வர்ற மாதிரி ரெண்டு cable கோர் வந்து லே லெவல் ஆகும், ஒரு கே கோர் வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகும், அப்படிலாம் இருக்கக்கூடாது. ரெண்டுமே யூனிஃபார்மாக இருக்கிற மாதிரி மெஷர்மெண்ட் எடுத்து வச்சு இப்படி பண்ணணும். அப்படின்னா தான் கேபிளை வச்சு டேரெக்டாக ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக வரும். இப்படி பெண்ட் பண்ணிக்கிடுங்க. இது அப்போ தான் நம்ம கிரிம்மிங் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இதையும் கிரிம்மிங் பண்ணி முடிச்சுட்டு இதுக்கும் டேப் அடித்து க்ளோஸ் பண்ணிக்கிங்க.
இதுக்கும் அதே மாதிரி water proofing tape plus insulation tape அடித்து க்ளோஸ் பண்ணணும். இதே மாதிரி தான் எல்லா கேபிளுக்கும் எல்டி cable எல்லாமே சேம் இதே மாதிரி தான் பண்ண வேண்டியிருக்கும். இந்த ஒரு வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு ஃபுல் ஐடியாவும் வந்துடும். இது அதாவது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு மேக்ஸிமம் இந்த மாதிரி cable எங்கே இருக்குன்னு தெரியாமல் அடிக்கடி பஞ்சர் ஆகுற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஃபைனலாக வந்து பிளாக் ஒயர் நியூட்ரல் ஒயரையும் அதே மாதிரி joint அடிச்சுக்கிறோம். மேக்ஸிமம் இதில் கவனிக்க வேண்டியது என்ன, ஒன்றுக்கு மேலே ஒன்று ஓவர்லேப் ஆகாமல் பார்த்துக்குங்க. கொஞ்சம் கேபிளை ஜாஸ்தி எடுத்து முன்ன பின்ன கட் பண்ணி அடிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதில் ரொம்ப பண்ண முடியல, ஏன்னு பார்த்தீங்கன்னா cable வந்து ச ஷார்ட்டேஜ் ஆகிடுச்சு. அதனால் வந்து அவ்வளோ ஆக்யூரேட்டாக பண்ண முடியல. கொஞ்சம் cable ஜாஸ்தி இருந்துச்சுன்னா நீட்டாக பண்ண முடியும். கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு டிஸ்டன்ஸ் விட்டு பண்ண முடியும். இப்போ முடிஞ்சுது. இப்போ இது பார்த்திங்கன்னா ஃபைனலாக நாலு ஒயரும் முடிஞ்சுது. நாலு ஒயரும் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லெவல் பண்ணணும். லெவல் பண்ணிவிட்டு ஓவராலாக இந்த மாதிரி லெவலாக வரணும். இதில் எந்த ஒயரும் எக்ஸஸாக இருக்கக்கூடாது. எக்ஸஸாக இருந்துச்சுன்னா க்ளோஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதை மட்டும் கவனிச்சிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இன்னரில் இருக்க ஸ்லீவ் எல்லாம் கரெக்டாக வச்சுட்டு அதுக்கு மேலே இன்சுலேஷனை டேப் அடித்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு தேவைன்னா இதுக்கு மேலே ஒரு வாட்டர் டியூபிங் டேப்பும் ஃபுல் ரோலு என்ன ஒன்ஸ் அடிக்கலாம். அடிச்சுட்டு அதுக்கு மேலே இன்சுலேஷன் டேப்புனா கூட அடிச்சுக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி உள்ளே ப்ரொடெக்ஷன் ஜாஸ்தி கொடுத்துருக்கறதுனால இது வந்து போதுமானது தான். அதனால் இதில் வந்து ஓவராலாக ஒரு இன்சுலேஷன் டேப் அடிக்கிறோம். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்டர் ப்ரூஃபிங் டேப் அடித்து க்ளோஸ் பண்ண அதுக்கு மேலே ஒரு இன்சுலேஷன் டேப் அடித்து நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறோம். அடிக்கும்போது இந்த மாதிரி ட்விஸ்டாகி இருக்காமல் கிளியராக வச்சு அடிச்சிருங்க. இந்த மாதிரி லெவலாக வச்சு இப்படி ட்விஸ்ட் ஆகாமல் இருக்க மாதிரி வச்சு கிளியராக அடித்து முடிச்சிருங்க. இன்சுலேஷன் டேப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக அடிச்சுக்கிங்க, ஏன்னா வாட்ரு உள்ளே என்ட்ரு ஆகக்கூடாது. அதை வந்து கவனமாக பார்த்துக்கணும். இப்போ அதுக்கு மேலே வந்து ஒரு water proofing tape full layer ஒன்று அடிச்சிடலாம். ஃபுல் லேயர் அடித்து முடிச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு இன்சுலேஷன் டேப்பு அடித்து விட்டாச்சுன்னா முடிஞ்சுது, பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ அதுக்கு மேலே ஒரு ஃபைனலாக வந்து ஒரு இன்சுலேஷன் டேப் ரோல் அடிச்சிடுறோம். இப்படி அடிக்கும்போது பார்த்திங்கன்னா ஃபுல் ஸ்ட்ரென்த் ஆயிரும். வாட்டர் உள்ளே வந்து என்ட்ராகிறதுக்கு பாசிபிளே கிடையாது. இப்போ எல்லாம் நம்ம ஒர்க்கெல்லாம் ஃபுல்லாக அடித்து முடிச்சிட்டோம். இப்போ ஆன் பண்ணி செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ ஜேசிபியோட பக்கெட்டில் மேலே ஏறி அந்த போலில் கேபிளை வந்து ரிமூவ் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு கனெக்ட் பண்ண போக பார்த்திங்கன்னா நியூட்ரல் ஒயரை தான் வந்து கனெக்ட் பண்ணணும். இப்போ லைவில் இருக்குது சப்ளை வந்து யாரும் ஆஃப் பண்ணியெல்லாம் கொடுக்கல. ஃபஸ்ட்டு நியூட்ரல் ஒயரை வந்து ஜாயின் பண்ணியாச்சு.
அதுக்கப்புறம் தான் வந்து ஃபேஸை வந்து ஜாயின் பண்ணும்போது லோடெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சு பண்ணுங்கள். ஏன்னா ஆனில் இருந்துச்சுன்னா வந்து ஸ்பார்க் ஆகும், ஆஃபில் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி வராது. அதனால் மெயின்ஸை ஆஃப் பண்ணி வச்சுட்டோம் நாங்கள். ஆஃப் பண்ணி வச்சுட்டு கவனமாக வந்து இன்சுலேஷனை ரிமூவ் பண்ணியாச்சு. ரிமூவ் பண்ணிவிட்டு ரெண்டையும் ஜாயின் பண்ணி ஃபேஸ் ஒயரு ஃபைனலு அதை ஜாயின் பண்ணி கவனமாக கனெக்ட் பண்ணியாச்சு. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் கோர் கேபிளில் வந்து அதாவது சிங்கிள் ஃபேஸ் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது ஒரு ஃபேஸை நியூட்ரலில் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஒயரும் கிளியராக வந்து கவனமாக அடித்து முடித்தாச்சு. இப்போ ஃபைனலாக வந்து நம்ம ஒன்ஸ் வந்து ஆன் பண்ணி பார்த்துடலாம் எப்படி அவுட்புட் இருக்குன்னு. ஃபைனலாக ஃபேஸ் ஒயரையும் ஜாயின் பண்ணி முடித்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து சப்ளை எப்படி வருதுன்னு ஆன் பண்ணி செக் பண்ணி பார்த்துடலாம். வந்தாச்சு சப்ளை ஆல்ரெடி எல்லாத்தையும் ஆன் பண்ணியாச்சு, எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மேலும் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்க சைட்டில் நடக்கிற ப்ளம்பிங் எலக்ட்ரிக்கல் ரிலேட்டடான ரெக்டிஃபிகேஷன் ஒர்க்கு எப்படி ஒர்க் பண்ணுறது இதை பற்றின டீட்டெயில்ஸ் வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ண போகிறோம். இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் your support.